குரானில் சஜிதா வசனங்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குரான் ஓதிக்கிட்டு போய் இரவு தொழுகைகள் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம் துளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க மற்ற தொழுகைகளில் பெரும்பாலும் அதுக்கான வாய்ப்பு கம்மி இரவு தொழுகை தொழுகை நடத்தும் பொழுது திடீர்னு சஜிதாவுக்கு போயிடுவாங்க காரணம் என்னென்னா அந்த வசனத்தில் சஜிதா செய்ய வேண்டும் என்று நரிசிவா ஆலீசன் காட்டி வந்திருக்கிறாங்க குரான்லேயே கூட போட்டு வச்சுருப்பாங்க சஜிதா அப்படின்னு சொல்லி சைடில் நோட் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல நம்ம சஜிதா செய்கிறதுக்காண்டி டைரெக்டாக குரானில் ஓதிக்கிட்டே இருப்போம் அந்த வசனத்தை ஓதின உடனே சஜிதா செய்யுங்கள் அந்த வசனத்தில் இருக்கும் டக்குனு டைரெக்டாக சஜிதாவுக்கு போயிடுவோம் இந்த மாதிரி குரானில் மொத்தம் எத்தனை சஜிதாவுடைய வசனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இப்போ இருக்கிற குரானை நீங்கள் எடுத்து பார்த்தா இப்போ நம்ம எல்லாம் ஒதுக்கிட்டு இருக்கிறோமில்ல இந்த குரானை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பதினாலு இடங்கள்ல சஜிதா சஜிதா சஜிஜான்னு போட்டு வச்சிருப்பாங்க பதினான்கு இடங்கள் இன்னும் இன்னும் கரெக்டாக சொன்னாருன்னா பதினஞ்சு இடங்கள் அதில் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டால் ஒரு இடத்துல இது சாதி மதுபகாரம் செய்ய வேண்டிய சஜிதா இன்னொரு இடத்துல இதை ஹனவி பதவியை செய்ய வேண்டிய சஜிதா நோட் பண்ணி வச்சுப்பாங்க அப்போ சாவிக்கு ஒன்று விட்டுட்டு ஹனவிக்கு ஒன்று விட்டுட்டு இப்படி பிரித்து பார்த்தோம்னா பதினாலு தான் கணக்கு வரும் பதினாலு சஜிதா தான் குரானில் இருக்குது இந்த எத்தனை இடங்களையும் சஜிதா செய்யணும்னு சொல்லிட்டு பரவலாக குரான்லேயே போட்டு வச்சிருக்கிறாங்க ஆனா அல்லாவுடைய தூதர் இந்த மாதிரி பதினான்கு இடங்களிலும் சஜிதா செய்ய வேண்டும் என்றோ அல்லது செய்தார்கள் என்றோ ஆதாரம் கிடைக்குதான்னு பார்த்தா தகுந்த ஆதாரங்கள் பதினாலு இடத்துக்கு கிடைக்கல வெறும் நாளே நாலு இடத்துக்கு மட்டும் தான் கிடைக்குது நாலே நாலு இடங்கள் மட்டும்தான் நேரடியாக நரிசலா ஹலேசலம் இந்த இந்த வசனங்களுக்கு சஜிதா செய்யணும்னு சொன்னாங்க அல்லது ரசோல்லா செஞ்சாங்கன்ற ஆதாரம் நாலு இடத்துக்கு தான் கிடைக்குது ஒன்று சூரத்து சாது சாதுங்கிற சூறாவில் ஒரு சஜிதா வசனம் இருக்கிறது அதுல ரசோல்லா சஜிதா செஞ்சுருக்கிறாங்க நம்ம செய்யணும் ஆதாரபூர்வமாக கிடைக்குது அது மாதிரி சூரத்துள் சூரத்து நஜ்முன்னு ஒரு அத்தியாயம் இருக்கிறது ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம்னு நினைக்கிறேன் அந்த அத்தியாயத்தில் ஒரு சஜிதா இருக்கிறது அதுவும் ரசோல்லா செஞ்சாங்கன்றதுக்கு ஆதாரம் கிடைக்கிறது அதே மாதிரி சூரத்துள் இன்ஷிகாக் அப்படின்னு ஒரு சூறா இருக்கிறது அந்த சூறாவிலையும் ஒரு சஜிதா இருக்கிறது அதுக்கும் நபிசரதாசலம் சஜிதா செஞ்சதுக்கான ஆதாரம் கிடைக்கிறது அதே போல கலக்குன்னு ஒரு இருக்குது அந்த ஒரு சஜிதா வருது அதுக்கும் ஆதாரம் கிடைக்குது இந்த நாளை தவிர வேற எதுக்கும் நபிசரதா ஆலேசனை செஞ்சதுக்கான எவிடன்ஸ் ஆதாரம் தெளிவா இல்லாத காரணத்தினால நம்ம அதுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஒண்ணு ஒருவேளை ஒருத்தர் செஞ்சா தப்பா அப்படின்னா தப்புன்னு நீங்க அவங்கள குற்றம் பிடிக்கவும் முடியாது ஏன் முடியாது அப்படின்னு கேட்டா அந்த வசனத்துல என்ன வரும்னு கேட்டா சஜிதான் எழுதி வச்சிருக்காங்கல்ல அந்த வசனத்துல என்ன வருதுன்னு கேட்டா அவனுக்கு சுஜூது செய்யுங்கள் அப்படின்னு அந்த வசனத்துல வரும் உடனே சுஜூது செய்யுங்கள் வந்துட்டு நான் சஜிதா செஞ்சுட்டேங்கிறார் ஒருத்தர் ஒருத்தர் என்ன சொல்றாரு நான் குரான் ஓதிக்கிட்டே வர்றேன் அந்த இடத்துல நீங்க சஜிதா செய்யுங்க நல்ல ஆர்டர் போடுறான் அல்லாவுடைய ஆர்டர் உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன் உடனே சஜிதா பண்ணிட்டு இது இந்த புரிதலோடு ஒருவர் சுஜூது செய்தார் அவர் செஞ்ச சஜிதாவை தப்பு சொல்ல முடியாது அது இல்லாம வந்து ரசோல்லாவுடைய சுனத்து அதனால நான் சஜிதா செய்யறேன்னு செய்யறதா இருந்தா நாலு இடங்கள்ல மட்டும்தான் சஜிதா செய்ய முடியும் மற்ற இடங்கள்ல நபிகலாருடைய சுண்ணத்துக்கு ஆதாரம் எதுவும் இல்லை சஜிதா செய்யறது அப்படின்னா பொதுவாவே தொழுகையில ரெண்டு சஜிதா தான் செய்வோம் ஒரு காத்துன்னு எடுத்துக்கிட்டாலே சஜிதா வந்து ஜோடியா தானே இருக்குது இப்ப நம்ம குரான்ல சஜிதா செய்யும் பொழுது அது மாதிரி ரெண்டா செய்யறதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ரெண்டு கிடையாது ஒரு சஜிதா தான் ரசோல்லா ஒரு சஜிதா தான் செஞ்சா சஜிதா செய்யுங்கன்னு இருக்குது ஒண்ணு செஞ்சாலே நீங்க அந்த கட்டளையை பூர்த்தி செஞ்சவங்க ஆயிருவீங்க ஒண்ணுதான் ரசுல்லாவுடைய அனுமதி இருக்குது ஒண்ணு ஒண்ணு ரெண்டாவது அதுல என்ன ஓதணும்னு கேட்கறாங்க அதுக்கு தனியான ஒரு துவா ரசுல்லா சொல்லி தந்திருக்கிறான் மத்த சஜிதாக்கள்ல பொதுவா சுபஹானு சுபஹான்கல்லாக ஹம்தி அல்லாஹும் துவா ஓதுவோம் அல்லது வேற ஏதாவது கூட செஞ்சுக்குவோம் பொதுவா சஜிதாவில இது ஆனால் குரான் ஓதும் பொழுது வரக்கூடிய அந்த சஜிதாவில் ஓத வேண்டிய துவாவுன்னு ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கிறாங்க அதை மனனம் செய்து வைத்து கொண்டு ஓதுவது நல்லது பெரும்பாலும் நாம அந்த குரான் ஓதுறதே கம்மி குரானில் அந்த சஜிதாவை பார்த்து ஓதுறது அதை விட கம்மி அதனால அப்படி ஒரு துவாவை மனப்பானம் பண்ணி வைக்கிறதுங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல ஆனால் ரிசர்வாலேஸ்வம் அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கிறாங்க ஓதக்கூடிய மக்கள் தொடரிய மக்கள் அதை படித்து வைத்துக் கொள்வது நல்லது சஜத அப்படின்னு ஒரு துவாவையும் சொல்லி தந்திருக்கிறாங்க அதை ஓதுவது சிறந்தது ஒருவேளை நம்ம நிக்கும்போது இமாமத்து சஜா போயிட்டாரு நம்மளா பிளான் பண்ணி வந்தோம் அவரா போறாரு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அப்போ சுகாதார சொல்லிக்க வேண்டியம் வேற வரி இல்லையா ஒண்ணும் தெரியாது தெரியாத பட்சத்துல ஏற்கனவே ஆல்ரெடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதே காரியத்தை தொடர்ந்து செஞ்சு முடிச்சுக்க வேண்டிய சில பள்ளிவாசல்களை நீங்க பார்க்கலாம் தொழுவாங்க தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு துவா செய்யறதுக்காக வேண்டி சஜிதாவில் போய் வந்து சஜிதாவோட துவா செய்கிறது சிறப்பு ரசூலாத வலியுறுத்தியும் சொல்றாங்க இன்னும் அக்கரவமாய கூனல் அபுது ஒரு அடியான் தன்னுடைய இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் என்பது சஜிதா தான் அல்ல நமக்கு பக்கத்துல அல்லாவுக்கு பக்கத்துல நம்ம போய் இருக்கிற இடம் சஜிதா அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் ஏன்னா நம்முடைய பெருமை அகந்த அகம்பாவம் எல்லாத்தையும் சாகடிச்சிட்டு கொண்டு போய் நெத்திய கொண்டு போய் நிலத்துல வச்சுட்டோம்ல படுத்தே விட்டையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டுமா இல்லையா ஒண்ணுமே இல்ல அவ்வளவுதான் இதை விட வேற என்ன இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய ஒட்டுமொத்த பணிமையும் வெளிப்படுத்துகிற இடமா செஞ்சுதா இருக்கிறதுனால அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குது அல்லாவுக்கு யாரை பிடிக்குன்னா யார் ரொம்ப பணிஞ்சு வர்றான உடனே தானே அல்லாவுக்கு பிடிக்கும் அப்போ அந்த மாதிரி இடத்துல நீங்க அல்லாட்ட கேட்டீங்க பக்கத்துல இருக்கும்போது கேட்டீங்கன்னா நல்லது தானே சிறு துவா அந்த நேரத்துல அதிகமா துவா செய்யுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க இந்த அதிச சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா தொழுகையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சஜிதாவது நல்லது அப்படின்னு சஜிதாவில் விழுந்து துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க இப்படி ஒரு சஜிதா காட்டி தந்தாங்களான்னா இப்படி ஒரு சஜிதா கிடையாது எப்படி துவா செய்வதற்காக வேண்டிய ஒரு சஜிதா அப்படி கிடையாது தொழுகையில ஓதும் போது சஜிதான் ஒண்ணு இருக்கு தொழுகையில ஏதாவது மறந்துட்டோம்னா சஜிதான்னு ஒண்ணு இருக்கு குரான் ஓதும் போது சஜிதான்னு ஒண்ணு இருக்கு ஏதாவது அல்லாவுக்கு நண்டு செலுத்தணும்னு நினைக்கிறோம் திடீர்னு அல்லா ஏதோ ஒரு பெரிய உதவி செஞ்சுட்டான் உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோம் ஆபரேஷன் பண்ணணும் அவ்வளோதான் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஒன்றும் முடியாது பத்து லட்சத்தை கெட்டுனாரு பத்து லட்சத்துக்கு எங்கே போவோன்னு திணறிக்கிட்டு இருந்தோம் அதுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுத்தா அல்ல டக்குனு கொண்டு போய் கட்டணும் ஆப்ரேஷன் முடிஞ்சு அடுத்த நிமிஷம் சக்சஸ் சூப்பர் ஆள் எந்திரிச்சிடாங்க அப்படின்னு செய்தி வந்தோன்னே அப்படியே மனசு குழுந்து போய் அல்லா அப்படின்னு எல்லாம் நண்டு செலுத்துறாங்க டக்குன்னு சஜா ஒருத்தர் விழுக இப்படி ஒரு சஜிதா உண்டு அவுண்டு இதுக்கான பேர் என்ன சுக்ருடைய சஜிதா நன்றிக்கான சஜிதா அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சுட்டான் உடனே அந்த நன்றியை வெளிப்படுத்துறதுக்காக சுக்குருக்கு சஞ்சுதா இருக்கு மறதிக்கு சஞ்சுதா இருக்கு குரான் திராவத்துக்கு செஞ்சுதா இருக்கு தொழுவிக்கு சஞ்சுதா இருக்கு நாலு வகையான சஜிதாக்கள் மார்க்கத்துல இருக்குது இந்த நாலு வகை சஜிதாவில துவா செய்யணுமே தவிர துவாவுக்கு என்று ஒரு தனி சஜிதா மார்க்கத்துல சொல்லி தரப்படவே உண்மையிலே நீங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சஜிதாவில துவா செய்யணும்ன்றதுக்காக தனியா ஒரு சஜிதா செஞ்சு துவா செய்யறதா இருந்தா அதான் சரி என்று இருந்தா நர்சனசலம் அதை செஞ்சு காட்டியிருப்பாங்கல்ல அல்லாவுடைய தூதர் என்ன அர்த்தம் அப்படி ஒன்று இல்ல அர்த்தம் இல்லாத நம்மளா செஞ்சா அது மார்க்கத்துல புதுசுன்னு அர்த்தம் மார்க்கத்துல புதுசு பாவமும் அர்த்தம் அதனால அந்த மாதிரி ஒரு துவா அனுமதி கிடையாது அது செய்யக்கூடாது தொழுகையில செய்றீங்களா நீளமா துவா சஜிதாவில விழுந்துருங்க தொழுகிட்டே இருக்கீங்க படகு தொழூரிய இமாம்ஜமாத்தோட நிற்கும் போது வாய்ப்பு இருக்காது முடிச்சுட்டு சொன்ன தொழூரிய நீங்க எவ்வளவு கேட்கணும் அழுது அழுது கேளுங்க அரை மணி நேரம் கேளுங்க முக்கால் மணி நேரம் கேளுங்க எவ்வளவு நேரம் வேணாலும் கேளுங்க ஒரு தடவை விசிறதாஸ்வரம் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க சஜிதாவுக்கு போயிட்டாங்க போனால் சஜிதாவுக்கு போனவங்க எப்போதும் வளமையா ஜமாத்தா தொழும்பொழுது கொஞ்சம் நேரம் தானே மற்ற நேரத்தில் ரொம்ப நேரம் சஜிதா செய்வாங்க ஜமாத்தா தொழும்போது ஷார்ட்டா பின்னாடி பல பேர் இருப்பாங்க முடியாதவங்க இருப்பாங்க நோயாளிகள் இருப்பாங்க ஆபீஸ் போகிற தேவையானவங்களாம் இருப்பாங்க நம்ம பிசாமல் தொழுதுகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு வேலை கேட்டு போயிடும்ல அதனால் அதை சொல்லுதான் ஷார்ட்டாக தொழில் வைப்பாங்க அப்படிதான் நமக்கு சொல்லவும் செஞ்சாங்க ஆனா அன்னைக்கு சஜிதாவுக்கு போனவங்க எந்திக்கவே இல்லை நேரம் ஆகுது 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தொழுது முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க நான் நினைச்சேன் வகி வருதோன்னு நினைச்சேன் ஏதோ வகி வந்துட்டு இருக்கு போல இருக்கு அதனாலதான் இப்ப சாம்பு சஜிதால உட்காந்துட்டாங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு நான் நினைச்சேன் மூத்த ஆயிட்டாங்களோன்னு நினைச்சேன் இன்னொருத்தர் சொல்லாரு நீங்க எல்லாம் நினைச்சீங்கப்பா என்னால் நினைச்சுக்கிட்டே இருக்க முடியல டப்ப டப்பா நான் அடிக்க ஆரம்பிச்சு நான் எந்திரிச்சுட்டேன்ட்டேன் என்னதான் நடக்குன்னு தெரியலையே என்னன்னு என்னென்னு பார்த்துருவோன்ட்டுனு சஜினாலே எழுந்திரிச்சிட்டேன் பாத்துட்டேன் அப்படிங்க இப்படியா ஆள் ஆளுக்கு பீதியை கிளப்புகிற அளவுக்கு சஜினா நின்றுக்கிட்டே போகும் ஒரு கட்டத்தில் சரிதா முடிச்சு எழுந்திரிட்டான் எழுந்திரிச்ச பிறகு சஹா பக்கள் கேட்குறாங்க அல்லா அப்படி என்ன வழக்கத்துக்கு மாறா இப்படி போட்டியில எப்போதுமே இவ்வளவு நேரம் போட மாட்டீங்களே இன்றைக்கி என்ன இவ்வளவு நேரம் சஜிலா அப்படி அப்புறம் சொல்ல சொல்கிறாங்க ஒன்றும் இல்லைப்பா பேர பிள்ள தோல்ல ஏறி உட்காந்துட்டான் சரி பிள்ள உட்கார்றான் அவன் ஆசை தீர்ற வரைக்கும் இருக்கட்டும் நம்மளும் சஜிதாவில் தானே இருக்கிறோம் அது ஒரு நல்ல இடம் தானே சஜிதாவில் இருக்கு நல்ல இடம் தானே விக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம் துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு நானும் இருந்துட்டேன் சஜிதாவில் எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கணும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் சஜிதாவில் இருந்து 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 நீங்க துவா செய்யுங்க நீல சஜிதாக்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறாங்க எனவே துவாவுக்கு என்று தனி சஜிதா இல்லை நாம் செய்கிற வேறு துவா சஜிதாக்களில் துவாவை சேர்த்துக்கிறோம் குரான் ஓகே சஜிதா பண்றீங்களா துவா சேர்த்துக்குங்க அல்லது தொழுகையில ஏதாவது ஒன்னு மறந்து போட்டு மறதிக்கு ரெண்டு சஜிதா சதுப செய்வீங்கள மறதிக்கான சஜிதா அல்லதுங்க வாய்ப்பு கிடைக்கிற சஜிதாக்கள் துவா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒண்ணும் தப்பு இல்ல ஓதிக்கிட்டே இருக்கிறோம் ஓதனும் சூறாவை முடிஞ்சிருச்சு இவன் நீங்க சொல்லக்கூடிய சூறாவில சூறாவோடைய கடைசிமே அதான் வக்கத்தறிவின சூறா முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்து எந்திரிச்சு வந்த உடனே என்னது ஓதுறது இரவுனாலும் ஓதிக்கலாம் ஒரு சூறா முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன வேணாலும் ஓதலாம் ஆனா வேற இடங்கள்ல ஓதிகிட்டே வரும்பொழுது இடையில வந்து சூற சாது சொன்னோம் சாதுல இடையில வரும் இடையில சஜு சுஜிது போயிட்டாங்கன்னா திரும்ப வந்து வேற இடத்தோட ஆரம்பிக்க கூட அந்த வசனத்துக்கு அடுத்தது ஆரம்பிங்க வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் பல பள்ளிவாசல்கள் சரிதாவுடைய வசனம் ஓதப்படும் சஜிதா செய்வாங்க இப்ப அது செய்யலாமா கூடாதான்னு சொல்லி கேட்கறாங்க நம்ம ரசூலா செஞ்சதாக சொன்ன பட்டியலில் நாலே நாலு தான் இருக்குது அதுல அந்த சூறாயிரம் அவங்க எந்த சூறாவுக்கு சஜிதா பண்றாங்களோ அலிஃபிளாமின் சஜிதான்னு சொல்லிட்டு ஒரு சூறா ஓதுவாங்க அந்த சூறாவில் சஜிதா செய்யுமாறு வசனத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க ஆனா நபிகளார் அதுக்கு சஜிதா செஞ்சாங்க என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை ஆனா அப்படி செய்யும் பொழுது ஓதுணும் ஓதன உடனே அல்லாவுக்கு சிரம சொல்லிட்டு உடனே சஜ்ஜிதா பண்ணிட்டாங்க இது தப்பா இந்த புரிதலோடு செஞ்சா தப்பு இல்லை இமாம் சஜ்ஜிதா பண்றாரு நம்மளும் சஜ்ஜா பண்ணிடணும் தப்பு கிடையாது இமாம் சுஜித்துக்கு போயிட்டார் நம்ம நின்றுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது சுஜூது இந்த மாதிரி மார்க்கெட்ல வெளிகாட்டி தரப்பட்ட காரியம்தான்றதுனால நம்மளும் சஜிதாவில சேர்ந்து கலந்துகிட்டு பின்னாடி வந்து எஞ்சு நின்னுக்கலாம் இல்ல கபிலாவை நோக்கி தான் சஜா செய்யணுமா சொல்லி கேட்கிறாங்க நல்ல ஒரே விஷயம் தான் எவ்வளவு கேள்வி இருக்கும் எல்லாமே தேவையான பயனுள்ள கேள்விகள் எல்லாம் கபிலா கபிலா நோக்கி தான் செய்யணும் வேற திசை நோக்கி செஞ்சிடக்கூடாது கபிலாவை நோக்கி தான் சுஜூது என்பது கபிலாவை நோக்கி தான் இருக்கு நன்றி செலுத்தக்கூடிய சரி எப்படி பண்றது அப்படியே வேண்டியதான் அவ்வளவுதான் கைகளை உயர்த்தி கூட சில பேர் எப்படி செய்ய வந்து கையை உயர்த்திட்டு அல்லாவுக்கு பேர் தக்பீர்லாம் ஒன்றும் கிடையாது கிடையாது கைகளை உயர்த்துறது கிடையாது சுஜூது என்ன ஏழு எட்டு உறுப்புகள் பூமியில போய் படுற மாதிரி உட்கார்க்கு பேரும் அந்த எந்திரிச்சு நின்று தக்பீர் சொல்லி தக்பீர் கெட்டிட்டுலாம் ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க கையெல்லாம் கெட்டிட்டு அதான் அப்படின்னு அப்படிலாம் ஒண்ணு கிடையாது நேரடியாக அதுக்கு பேர் வேண்டியது வேண்டியதான் முடிஞ்சு அது இது ஒட்டிய இன்னொரு துணை கேள்வி நேரடி இல்லை இருந்தாலும் சம்மந்தப்பட்ட தான் என்ன கேக்குறாங்கன்னா பஜ்ருல இரண்டாவது காத்துல குணவு தோதுறாங்க அந்த குணவு தோதுறது சரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அந்த குணு தோதுறது சரியில்லை ஆனா ஹதீஸில் இருக்கா ஹதீஸில் இருக்கு ரசூசலே சொலம் சுபகுல குணு தோதினார்கள் அப்படின்னு இருக்குது உடனே அவங்க அதை தான் காட்டுறாங்க பாத்தீங்களா அது சொல்லா சுபோல குணத்து வர்றாங்கன்னு இருக்குல்ல அதனால தான் நாங்கள் ஓதிரும் அப்படின்னு சுபூவில் ஓடுறாங்க இருக்குது சுபூலில் ஓனனாங்கன்னு மட்டும் இருந்தால் நீங்கள் சுபுவில் வரும் ஓகே அடுத்த அதிசை பார்த்தா அதுஹர்ல ஒரு நாள் இருக்கு அதுக்கு அடுத்த அதிசம் பார்த்தா அசரில் ஓதனாங்கன்னு இருக்கு இன்னொரு அதிசை பார்த்தா மகிர்பில் ஓதனாங்கன்னு இருக்கு இன்னொன்று பார்த்தா இஷால வருனாங்கன்னு இருக்கு அஞ்சு பகுத்துலயும் ஓதுனாங்கன்னு அதிசயம் இருக்கு அப்ப நீங்க என்ன சுபுவை மட்டும் முடிக்கிறியா நீங்க குணவுத்து ஓதுற சுலாவுடைய சொன்னத்தை நீங்க செஞ்சா நீங்க அஞ்சு பலத்திலையும் ஓதணுமே ஏன் நீங்க ஒண்ணுல மட்டும் ஓதுறீங்க இந்த கேள்விக்கு அவங்கள்ட்ட ஆன்சர் இல்லை ஒன்று சரி அப்போ நீங்கள் அடுத்து கேட்பீ அஞ்சு பேர் ஓதிருக்காங்களா நீங்கள் ஒரு பக்கத்தில் கூட அவங்களாவது ஒன்றுலையாவது செய்தா பண்ணுறாங்க நீங்கள் ஒன்றுலே ஒன்று ஒன்றுலையாவது கொண்டு தோதுறாங்க அஞ்சுக்கு ஒன்று தமிழில் சொல்லுவாங்களா அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அந்த மாதிரி ஏதோ அஞ்சில் தான் முடியல ஒன்றுலையாவது கொண்டு தோதுற நீ அது கூட மாட்டேங்கிறிய அடுத்த கேள்வி வருங்களே நம்ம ஏன் ஓதுறது இல்லை அப்படின்னா இந்த அஞ்சு பக்கத்துலேயும் இந்த சூழலா குணு தோதுனதாக வர்ற செய்தி நரிசலாலே சொல்லும் ஒரு இக்கட்டான தருணத்தில் முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய இழப்பு துன்பம் ஏற்பட்ட பொழுது அந்த துன்பத்திற்காக அல்லா இடத்துல முறையீடு செய்வதற்காக நபிகளார் செய்த குணூத்தாரு குணூத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா துவான்னு அர்த்தம் சொல்லுங்க தப்பா வேற ஒன்றும் வேற வேற ஏதோன்னு நினைச்சுக்காதே குணூத்துனா துவா துவாவுக்கு இருக்கிற இன்னொரு சொல்லுதான் குணூத்து ரசுல்லா துவா செஞ்சாங்க ஏன் துவா செஞ்சாங்க நரிசலா அலை சலத்தினுடைய தோழர்கள் ஒரு எழுபது பேரை நயவஞ்சகமாக கூட்டிட்டு போய் அவங்கள குலை பண்ணிடுவாங்க சில பேர் ரசோல்லாவில் தாங்கவே முடியாது அநியாயமா நம்மளை ஏமாத்தி கூட்டிகிட்டு போய் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸை கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல கையேந்து வாங்க ஒவ்வொரு நேரம் தொலகையிலையும் அல்லா அவங்கள சும்மா விடாங்க அவங்கள சும்மா விடாத அவங்களை நீ பாத்துக்க அவங்களை நீ பாத்துக்க அப்படின்னு வேதனை தாங்க முடியாம கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் போது ஒரு மாதத்துக்கு வருகிற சுல்லா சாந்தி அடைஞ்சு சரி ஒரு கிட்டே இருக்க முடியும் கேட்க வேண்டிய அளவு அல்லாவிட்ட கேட்டுட்டோன்னு சொல்லிட்டு திருப்தி அடைஞ்சு ஒரு அதை பேட்டிடுவாங்க அந்த மாதிரி குணவுத்து மார்க்கெட்டில் இருக்கு அந்த குணவுத்தை ஏதேனும் ஒரு நெருக்கடி வரும்போது ஓதலாமா ஓதுங்க எல்லா வகத்திலையும் ஓதுங்க மார்க்கத்துல தப்பு இல்லை இப்போ பாலஸ்தீனத்துல போர் நடக்குது மக்கள் வந்து பிரச்சனைகள்ல பாதிக்கப்படுறாங்க கொல்லப்படுறாங்க அநியாயமா கொல்லப்பட்டு இருக்கிறாங்க வேதனை தாங்க முடியல குழந்தைகள் கொல்லப்படுறாங்க பெரியவர்கள் கொல்லப்படுறாங்க முதியவர்கள் கொல்லப்படுறாங்க ஒவ்வொரு வீட்டுலையும் கையேந்துங்க தப்பில்லை இல்லை அதனால் குணூத்து சுபுக்கு மட்டும் ஓதுவீங்க மத்ததுக்கு ஓத மாட்டீங்கன்னா அது ஒன்று ரெண்டாவது அந்த குணூத்தும் அவங்க என்ன குணூத்து ஓதுறாங்க தெரியுமா ஓதுற குணூத்தும் வளமையாக இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நேரத்தில் ஓதுற குணத்து ஓடுறது இல்லை வித்திரில் ஓதுறதுங்கிற சூழல் சொல்லி கொடுத்தா பார்த்தீங்களா அல்லாஹ் மதி நீ ஃபீமன் ஹதைத் ஒஹாஃபி நீ ஃபீமென் ஆஃப் ஹைத் ஒத்த வல்ல நீ ஃபீமன் த வல்லைத் ஓ பாரிக்கிலி ஃபீமன் ஆத் அந்த குணத்தையும் இதில் ஒரு சூழல் ஒதுகிட்டு இருக்கிறான் ரசுல்லா அஞ்சு பக்திலே ஓதுன குணுத்து இது இல்லைவே இல்லை நசுல்லா அஞ்சு பக்திலே ஓதுன குணுத்து வேறு அல்லாஹ் அவர்களை பிடி உன் பிடியே அவர்கள் மீது இறக்கு அவர்களை நீயே பார்த்துக்கொள் இந்த துவாவை தான் அஞ்சு பக்திலே குணுத்துலேயே ஓதுனா அவங்க அப்போ நீங்கள் ஒரு வகுத்து ஓதி நாலு புறக்கணிக்கிறீங்க ஒண்ணு பிரச்சனைக்குரிய நேரத்துல ஓதணும் ரெண்டு வித்திர ஓத வேண்டிய குணத்தை போய் இதுல ஓதிக்கிட்டு இருக்கீங்க மூணு அது மாதிரி செய்யக்கூடிய எல்லாமே பிள்ளைகளாக தவறுகளாக அதை சுற்றி இருக்கிறது இதையெல்லாம் சீர்திருத்தி கொண்டு அவர்கள் குணத்து ஓதுனா ஓகே இப்ப இங்க நாணமன பிள்ளை குணத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச அநேகமா இந்த பாலஸ்தீன் விவகாரம் ஆரம்பிச்ச நேரத்துல தான் அங்க சுபுல மத்த வகத்துல ஓதுறாங்களான்னு தெரியல பெரும்பாலும் சுபு மட்டும்தான் எனக்கு அந்த டைத்துல மார்க்கெட் போற நேரத்துல அந்த வாய்ப்பு கிடையாது அங்கிட்டு போனோம்னா சுபகுலை வளமையா ஓதுறாங்க இந்த ஒரு இரண்டு மாத காலமா ஓதப்பட்டுக்கிட்டு வருது வருது பாலஸ்தீன் விவகாரம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சுபகுலை குணூத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த குணூத்துல சில வார்த்தைகளை இப்படி கேட்டுட்டு அந்த வார்த்தைகளை கேட்கிறான் அந்த மக்களுக்காக வேண்டி அவங்களுடைய எதிரிகள் அழிச்சிட்டா அந்த மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமாமே அந்த துவா ஒதுக்கிட்டு இருக்கிறாரு ஆனாலும் அவர் ஒரு கிலோமீட்டர் தான் ஓதுறாரு ஒரு பக்கத்துல ஒரு சுப்பூர் மட்டும் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு அது இங்கே எனக்கு தெரிஞ்சு வேற எந்த மாதிரி தொடர்ந்து ஓதப்படுறதாக தெரியல நம்ம பள்ளியில கூட ஆரம்பிச்சோம் சில நாட்களில் நம்மளும் அதை அவர் இன்னும் தொடர்ந்து ஓதிகிட்டு இருக்கிறாங்க இந்த நோக்கத்துல இந்த வடிவத்துல இந்த மாதிரி சுல்லா காட்டி தந்த சுனத்துக்களை எல்லாம் பேணி ஓதப்பட்டால் அது தான் ஓகே ஒன்றும் தப்பு இல்லை ஒருவேளை நம்ம சொல்ல இந்த பிள்ளைகளோடு கூடிய குணூத்தாக இருந்து நாம போய் தெரியாம தொழுகையில் நின்றுட்டோம் அப்படின்னா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது சும்மா நினைக்க வேண்டியதான் நம்ம என்ன செய்ய முடியும் நம்ம கீழே போட்டு அப்படி சும்மா நினைக்க வேண்டியதான் அவரை ஓதி முடிச்சுட்டு சஜாவுக்கு போவார். அதோட சேர்ந்து சஞ்சா பெயர வேண்டியதான் நம்ம மேல ஒண்ணும் குற்றமாகாது